எம் ரசூல் நாளை மறுமையில் எம்மை பார்ப்பதற்காக காத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த பாதையை நோக்கிதான் நடந்து கொண்டிருக்கிறோம் எம்மை அறியாமல். ஒரு நாள் இந்த உலக வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் முடியும். அந்த முஹம்மது ரசூலை நாளை மறுமையில் பார்க்க வேண்டாமா? அந்த முஹம்மது ரசூலோடு நாளை மறுமையில் வாழ வேண்டாமா? அந்த முஹம்மது ரசூலோடு நாளை மறுமையில் அமர வேண்டாமா? அதற்கு என் வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் போதாது. அந்த நபித்தோழர்களின் வாழ்க்கையை ஈடோடு ஈடுகட்ட முடியாது, அந்த வாழ்வை வாழ முடியாது. ஆனால் அவர்களின் வழியில், அவர்கள் சென்ற நோக்கத்தில், அவர்கள் விட்டு சென்ற பணிகளை கையில் எடுத்து அந்த பாதையில் முயற்சித்தால் நாளை மறுமையில் முஹம்மது ரசூல் உனக்காகவும் எனக்காகவும் நாளை காத்துக் கொண்டிருப்பார்கள். உன் பெயரை என் பெயரை நாளை மறுமையில் அறிவிப்பார்கள் முஹம்மது ரசூலிடத்திலே, இதோ உன் சமூகத்தில் ஒருவன் வாழ்ந்தான், உன் சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக.